யோசிப்பார்கள், தங்கள் யோசனைகளினால் திருப்தி அடைவார்கள். 32. பேதைகளின் மாறுபாடு அவர்களை கொல்லும், மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும். 33. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். என் மகனே, நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமையம் பண்ணும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி. 3. ஞானத்தை வாய் என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து. 4. அதை வெள்ளை போல நாடி புதல்கள் தேடுகிறதை போல் தேடுவாயாகில். 5. அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் என்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறிய அறிவை கண்டடைவாய். 6. கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும். 7. அவர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்திருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாக இருக்கிறார். 8. அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார். 9. அப்பொழுது நீதியும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல் வழிகளையும் அறிந்து கொள்வாய். 10. ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாக இருக்கும் பொழுது. 11. நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். 12. அதனால் நீ துன்மார்க்கருடைய வழிக்கும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும். 13. அந்தகார வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு. 14. தீமை செய்ய மகிழ்ந்து துன்மார்க்குடைய மாறுபாடுகளின் களி கூறுகளுக்கும். 15. மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளில் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய். 16. தன் இளவயதின் நாயகனை விட்டு தன் தேவனுடைய உடன்படிக்கையை மறந்து. 17. இச்சகமான வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாக பரஸ்திரிக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய். 18. அவள் வீடு மரணத்துக்கும் அவளுடைய பாதைகளை மருத்துவத்துக்கும் சாய்கிறது. 19. அவளிடத்தில் போகிறவர்கள் ஒருவரும் திரும்புகிறதும் இல்லை, ஜீவ பாதைகள் வந்து சேருகிறதும் இல்லை. 20. ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்து கொள்வாயாக. 21. செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள், உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள். 22. துன்மார்க்கரோ பூமியிலிருந்து அறுப்புண்டு போவார்கள், துரோகிகள் அது இராதபடிக்கு நிர்மூலமாவார்கள். 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். என் மகனே, உன் இருதயம், என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் வார்த்தைகளை காக்க கடவது. 2. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசும் சமாதானத்தை பெருக பண்ணும். 3. கிருபையும் சத்தியமும் உன் விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகள் உன் கழுத்திலே பூண்டு அவைகள் உன் இருதயமாக பலகைகளை எழுதிக்கொள். 4. அதனால் நீ தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயவும் நற்புத்தியும் பெறுவாய். 5. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரை நம்பிக்கையாயிருந்து. 6. உன் வழிகளெல்லாம் அவர் நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதை செவைப்படுத்துவார். 7. நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகு. 8. அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் எலும்புகளுக்கு ஊனமாகும். 9. உன் பொருளாலும் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. 10.
அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். 11. என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் பொழுது சோர்ந்து போகாதே. 12. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். 13. ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான். 14. அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் பசும் பொன்னிலும் உத்தமமானது. 15. முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது, நீ இச்சிக்கத்தக்கதொன்றும் அதற்கு நிகரல்ல. 16. அதன் வலது கையில் தீர்க்காயுசும் அது இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. 17. அதன் வழிகள் நிதான வழிகள், அது பாதைகளெல்லாம் சமாதானம். 18. அது தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவ விருட்சம், அதை பற்றி கொள்கிற எவனும் பாக்கியவான். 19. கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி புத்தினாலே வானங்களை ஸ்தாபித்தார். 20. அவருடைய ஞானத்தினாலே ஆழங்கள் பிரிந்தது, ஆகாயமும் பனியை பெய்கிறது. 21. என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, மெய்ஞானத்தின் நல்ல ஆலோசனையை காத்துக்கொள். அவைகள் உன் ஆத்துமாவுக்கு உன் ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமாயிருக்கும். 23. அப்பொழுது நீ பயமின்றி உன் வழிகளில் நடப்பாய், உன் கால் இடராது. 24. நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்து கொள்ளும்போது உன் நித்திரை இன்பமாக இருக்கும். 25. சடுதியான திகிலும் துஷ்டர்களையும் பாழ்கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம். 26. கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். 28. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்பி வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. 29. அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாய் தீங்கு நினையாதே. 30. ஒருவன் தீங்கு செய்யாதிருக்க காரணமின்றி அவனோட வழக்காடாதே. 31. கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவனுடைய வழிகளில் ஒன்றும் தெரிந்து கொள்ளாதே. 32. மாறுபாடு உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன், நீதிமான்களோட அவருடைய ரகசியம் இருக்கிறது. 33. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே. துன்மார்க்கருடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். 34. இகழ்வோர் அவர் இகழ்கிறார், தாழ்மையுள்ளோருக்கு கிருபை அளிக்கிறார். 35. ஞானவான்கள் கனத்தை சுதந்தரிக்கிறார்கள், ஞானவான்கள் கனத்தை சுதந்திரப்பார்கள், மதிக்கேடர கனவீனத்தை அடைவார்கள். 4:1. பிள்ளைகளே, நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள். 2. நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன், என் உபதேசத்தை விடாதிருங்கள். 3. நான் என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையுமானவன். 4. அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக்கொள்ள கடவது.
என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். 5, ஞானத்தை சம்பாதி, புத்தியும் சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. 6, அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும், அது மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக்கொள்ளும். 7, ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். 8, நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும், நீ அதை தழுவி கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும். 9, அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும், அது மகிமையான கிரீடத்தை உனக்கு சூட்டும். 10, என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். 11, ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதைகளிலே உன்னை நடத்தினேன். 12, நீ அவைகள் நடக்கும்போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை, நீ அவைகளில் ஓடினாலும் இடற மாட்டாய். 13, புத்திமதிகளை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். 14, துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே. 15, அதை வெறுத்து விடு, அதன் வழியாய் போகாதே, அதை விட்டு விலகி கடந்து போ. 16, பொல்லாப்பு செய்தால் ஒழிய அவர்களுக்கு நித்திரை வராது, அவர்கள் யாராகிலும் விழ பண்ணாதிருந்தால் அவர்கள் தூக்கம் கலைந்து போம். 17, அவர்கள் ஆகாமியத்தின் அப்பத்தை புசித்து கொடுமையின் ரசத்தை குடிக்கிறார்கள். 18, நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். 19, துன்மார்க்கருடைய பாதையோ காரிருள் போல் இருக்கும், தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள். 20, என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். 21, இவைகள் எப்போது உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, இவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். 22, அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமா. 23, எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். 24, வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளில் மாறுபட்டு உனக்கு தூரப்படுத்து. 25, உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண் இமைகள் உனக்கு முன்னே செவையாய் பார்க்க கடவது. 26, உன் கால்நடையை சீர்தூக்கி பார், உன் வழிகளெல்லாம் நிலவரப்பட்டிருப்பதாக. 27, வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். என் மகனே, என் ஞானத்தை கவனித்து என் புத்திக்கு உன் செவியை சாய். 2, அப்பொழுது நீ விவேகத்தை பேணிக்கொள்வாய், உன் உதடுகள் அறிவை காத்துக்கொள்ளும். 3, பரசரின் உதடுகள் தேன் கூடு போல் ஒழுகும், அவள் வாய் எண்ணெயிலும் மிருதுவாய் இருக்கும். 4, அவள் செய்கின் முடிவோ எட்டிய போல கசக்கும், இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல கூர்மையாக இருக்கும். 5, அவள் காலடிகள் மரணத்துக்கு இறங்கும், நம் நடைகள் பாதாளத்தை பற்றி போகும். 6, ஆதலால் நீ ஜீவ மார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு அவளுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும், அவைகள் அறிய முடியாது. 7. ஆதலால் பிள்ளைகளே, இப்பொழுது எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வசனங்களை விட்டு நீங்காதிருங்கள். 8. உன் வழி அவளுக்கு தூரப்படுத்து, அவள் வீட்டின் வாசலை கிட்டி சேராதே. 9. சேர்ந்தால் உன் மேன்மையை அந்நியருக்கும் உன் ஆயுசின் காலத்தை கொடூருக்கும் கொடுத்து விடுவாய். 10. அந்நியர் உன் செல்வத்தினால் திருப்தி அடைவார்கள், உன் பியாசத்தின் பலன் புறத்தியாருடைய வீட்டில் சேரும். 11. முடிவிலே உன் மாம்சமும் சரீரமும் உருவழியும் போது நீ துக்கித்து. 12. ஐயோ, போதகத்தை நான் வெறுத்தேனே, என் கடிந்து கொள்ளுதலை மனம் அலட்சியம் பண்ணினதே. 13. போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியும் சாயாமலும் போனேனே. 14. சபைகளுக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் குறிய எல்லா தீமைக்கும் உள்ளானேனே என்று முறையிடுவாய். 15. உன் கிணற்றிலுள்ள தண்ணீரையும் உன் துறவில் இருக்கிற ஜலத்தையும் பான பண்ணு. 16. உன் ஊற்றுகள் வெளியிலும் உன் வாய்க்கால்கள் வீதிகளிலும் பாய்வதாக. 17. அவைகள் அந்நியருக்கே உரியவர்களாக இராமல் உனக்கே உரியவர்களாக இருப்பதாக. 18. உன் ஊற்றுக்கண் ஆஸ்வதிக்கப்படுவதாக, உன் இளவயதின் மனைவியோடு மகிழ்ந்திரு. 19. அவளே நேசிக்கப்படத்தக்க பெண்மானும் அழகான விரையாடும் போல இருப்பாளாக. அவளுடைய நேசத்தால் நீ எப்போதும் மயங்கி இருப்பாயாக. அவளுடைய ஸ்தானங்களே எப்போதும் உன்னை திருப்தி செய்வதாக. அவளுடைய நேசத்தால் நீ எப்போதும் மயங்கி இருப்பாயாக. 20. என் மகனே, நீ பரஸ்திரீ மேல் மயங்கி திரிந்து அந்நிய மார்பை தழுவ வேண்டியதென்ன? 21. மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். 22. துன்மார்க்கன் தன் பாவ கைகளால் கட்டப்படுவான். 22. அவன் புத்தியை கேளாததினால் மடிந்து தன் மதிகேட்டின் மிகுதியால் மயங்கி போவான். 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
இந்த ஒரு சாப்டர் மட்டும்தான். ஆமா, கேட்போம்.
என் மகனே, உன் சிநேகிதனுக்காக நீ பிணைப்பட்டு அந்நியனுக்கு கையெடுத்து கொடுத்தாயானால். 2. நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய். 3. இப்பொழுதும் என் மகனே, நீ உன் சிநேகிதனுடைய கையில் அகப்பட்டு கொண்டபடியால் உன்னை தப்புவித்துக் கொள்ள ஒன்று செய். 4. உன் கண்ணுக்கு நித்திரையும் உன் கண்ணிமைக்கு தூக்கமும் வரவிடாமல் உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள். 5. வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக்கொள். 6. சோம்பேறியே, நீ இறைவனிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். 7. அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும். 8. கோடை காலத்து தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்து தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். 9. சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? 10. இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ?
11. உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும். 12. பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன் ஆக்கடியும் பேசி திரிகிறான். 13. அவன் தன் கண்களால் சைகை காட்டி தன் கால்களால் பேசி தன் விரல்களால் போதனை செய்கிறான். 14. அவன் இருதயத்திலே திரியாவரம் உண்டு, இடைவிடாமல் பொல்லாப்பை பிணைத்து வழக்குகளை உண்டு பண்ணுகிறான். 15. ஆகையால் சடுதியில் அவனுக்கு ஆபத்து வரும், சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவான். 16. 6 காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், 7 அவருக்கு அருவருப்பானவைகள். 17. அவை யாவன: மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்ற ரத்தம் சிந்தும் கை. 18. துர் ஆலோசனை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால். 19. அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரர்களுக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே. 20. என் மகனே, உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. 21. அவைகள் எப்போது உன் இருதயத்திலே அணிந்து அவைகள் உன் கழுத்திலே கட்டிக்கொள். அப்போது நீ பயமின்றி உன் வழிகளில் நடப்பாய், உன் கால் இடராது. நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும், நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும்போது அது உன்னோட சம்பாஷிக்கும். 23. கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிச்சைய ஜீவ வழி. 24. அது உன்னை துன்மார்க்க ஸ்திரீக்கும் இச்சகம் பேசும் நாவுடைய பரஸ்திரீக்கும் விலக்கி காக்கும். 25. உன் இருதயத்திலே அவள் அழகை இச்சையாதே, அவள் தன் கண்ணிமைகளால் உன்னை பிடிக்க விடாதே. 26. வேசி நிமித்தம் ஒரு அப்ப துணிக்கும் இறக்க வேண்டியதாகும். விபசாரியானவள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறாள். 27. தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பு வைத்து கொள்ளக்கூடுமோ? 28. தன் கால் சுடாமல் எவனாவது தழலின்மேல் நடக்கக்கூடுமோ? 29. பிறனுடைய மனைவியிடத்தில் பிரவேசிப்பவனும் அப்படியே அவளை தொடுகிற எவனும் ஆக்கினைக்கு தப்பான். 30. திருடன் தன் பசியை ஆற்ற திருடினால் ஜனங்கள் அவனை இகழ மாட்டார்கள். 31. அவன் கண்டுபிடிக்கப்பட்டால் 7 மடங்கு கொடுத்து தீர வேண்டும், தன் வீட்டில் உள்ள பொருட்கள் அனைத்தையும் கொடுக்க வேண்டியதாகும். 32. ஸ்திரீயுடனே விபசாரம் பண்ணுகிறவன் மதிக்கெட்டவன், அப்படி செய்கிறவன் தன் ஆத்மாவை கெடுத்து போடுகிறான். 33. வாதையும் லட்சியம் அடைவான், அவன் நிந்தை ஒழியாது. 35. அவன் எந்த ஈட்டையும் பாரான், அநேக வெகுமதிகளை கொடுத்தாலும் அமர்ந்திருக்க மாட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.